Hi, welcome back. இன்றைக்கி வந்து நான் உங்கள் கூட வந்து குதிரைவாலி வெண்பொங்கல், இது ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நீங்கள் நார்மலாக பச்சரிசிலேயோ இல்லை நம்ம நார்மல் ரைஸில் பண்ணுறதை விட குதிரைவாலியில் வந்து பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து தேங்காய் பூர்ணம் கொழுக்கட்டை, எனக்கு பருப்பு பூர்ணம் கொழுக்கட்டையை விட தேங்காய் பூர்ணம் கொழுக்கட்டை ரொம்ப பிடிக்கும். அந்த ரெசிப்பியும் வந்து உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இது தேங்காய் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வெண்பொங்கலுக்கு எப்போவுமே ஈக்குவல் குவான்டிட்டியில் தான் எடுப்பேன். அரிசி பாதினா பாசிப்பருப்பு பாதி. அதே மாதிரி தான் இன்றைக்கி பாசிப்பருப்பு அரை டம்ளர், அரை டம்ளர் அளவுக்கு குதிரைவாலி. இது ரெண்டையும் நல்லா கழுவி எடுத்துருங்க. குதிரைவாலி, தெனை, சாமை இதை பொறுத்த வரைக்கும் நிறைய டஸ்ட் இருக்கும். அதனால் ஒரு அஞ்சாறு டைம் கழுவி எடுத்துருங்க. இந்த அளவுக்கு ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து ரெண்டு சேர்த்து ஒரு டம்ளர், மூன்றையிலேருந்து நாலு நாலு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நெய் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. நெய்யோ ரீஃபைண்ட் ஆயிலோ எது வேணாலும் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துட்டு ஒரு மூணு நாலு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. அது விசில் வரக்குள்ளே தேங்காய் சட்னி அரைச்சிடலாம். தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, கறிவேப்பிலை வந்து கொஞ்சம் வந்து சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை வந்து தேங்காய் விட கம்மியாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து தேங்காய் சட்னி சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக வந்து உப்பு. இது எங்கள் அத்தையோட டிப்ஸு. ஒத்தனோடு சர்க்கரை சேர்ப்பாங்க கொஞ்சமாக. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி தாளிச்சிருங்க. நீங்கள் பச்சை மிளகாய் போட்டு அரைக்கிறீங்கன்னா வரமிளகாய் நல்லா கருக விட்டு தாளிச்சிங்கன்னா வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா கொல கொலன்னு சூப்பராக வந்து விசில், வெண்பொங்கலை பொறுத்த வரைக்கும் விசில் தானாக போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். நீங்களே எடுத்து விட்டு ஓப்பன் பண்ணக்கூடாது. நெய் விட்டுட்டு மிளகு, ஜீரகம் வந்து தாராளமாக போட்டுக்கோங்க. உங்களுக்கு மிளகு வந்து இடையில வாயில் நிறைய கடிப்படும்னு நினச்சா கொஞ்சம் போட்டு ஜீரகம் தாராளமாக போட்டுக்கோங்க. இஞ்சி வந்து துருவனது வந்து சேர்த்துக்கோங்க. தாராளமாக இஞ்சியும் ஜீரகமும் தாராளமாக வந்து சேர்த்துக்கோங்க. கறிவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சே நல்லா வதக்குங்க. இஞ்சி வந்து ரொம்ப வதங்கிடவும் கூடாது, பச்சை வாசமும் இருக்கக்கூடாது. நல்லா எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நீங்கள் முந்திரி பருப்பு முன்னாடியே வந்து நெய்யில் போட்டு வறுத்து அதுக்கப்புறம் கூட நீங்கள் எல்லா இதுவும் சேர்த்துக்கலாம். இப்போ இது அப்படியே பெருங்காயத்தூள் போட்டோன்னே எடுத்து பொங்கலில் கொட்டி அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. வேணும் அப்படின்னா இன்னும் பொங்கல் மேலே கூட நீங்கள் நெய் விட்டுக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். நெய் அதிகமாக பிடிக்காதவங்க ரீஃபைண்ட் ஆயில் பாதி, நெய் பாதி கூட வந்து சேர்த்துக்கலாம். ஹோட்டல்லாம் வந்து அப்படி தான் வந்து பண்ணுவாங்க. இல்லை நெய் கூட முழுசாக பண்ணிக்கலாம். இப்போ வந்து தேங்காய் பூர்ணம் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. அந்த மாவுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட வந்து தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நெய் எது வேணாலும் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு. நான் வந்து இன்றைக்கி நெய் வந்து சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்தா இன்னும் சூப்பராக இருக்கும். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. தண்ணி வந்து சைடில் கொதிக்க வச்சுருங்க. அப்போ தான் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கும் அந்த மாவுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ தே சுடுதண்ணி நல்லா கொதிக்க கொதிக்க ஊற்றிட்டு ஒரு மரக்கரண்டியை வச்சு பேக் சைடு திருப்பி அப்படியே மிக்ஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக மிக்ஸ் ஆயிரும். நீங்கள் நார்மல் கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணுறதை விட மரக்கரண்டியில் மிக்ஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா அந்த அரிசி மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லாம் ஓரளவுக்கு வந்து அரிசி மாவு தனியாக இல்லாமல் எல்லாம் ஓரளவுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்துருச்சு அப்படின்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அதுக்கு அப்புறம் வந்து கை பொறுக்கிற அளவுக்கு வந்து ஓப்பன் பண்ணணும். இப்போ கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டவே ஒட்டாது. அந்த அளவுக்கு வந்து இப்போ எல்லாமே ஒன்று சேர்ந்து வந்துருச்சு பாருங்கள். எங்கேயுமே வந்து மாவு தனியாக இல்லை, இப்போ எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இந்த டைமில் வந்து அப்படியே ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. நம்ம பூர்ணம் பண்ணலாம். இப்போ பூர்ணம் பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் வந்து நெய் விட்டுக்கோங்க. இது வந்து எங்கள் அத்தை வீட்டிலே பண்ணது. நல்லா முருங்கைத்தழை போட்டு பண்ணாங்க. இது எருமை நெய் தான். இங்கே ஆந்திராவில் எருமை பால் தான் கிடைக்கிது, எருமை நெய். ஆனால் எப்படி இருக்குது பாருங்கள், மணல் மணலான்னு சொல்லி சொல்லுவோம்ல, அந்த ஆட்லாம் பார்ப்போம்ல, அதை விட பயங்கரமாக இருக்குது. இங்கே ஆந்திராவில் வந்து வெத்தலை போட்டு தான் நெய் காய்ச்சுவாங்க. ஆனால் நம்ம ஸ்டைலில் எப்பவும் போல் முருங்கை இலை போட்டு தான். நெய் காய்ச்சதுக்கப்புறம் வந்து தேங்காய் துருவல், உங்களுக்கு எந்த அளவுக்கு பூர்ணம் வேணுமோ அந்த அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கோங்க. நான் ஒரு பெரிய தேங்காயிலேருந்து எடுத்த துருவல் வந்து அப்படியே சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் நெய்யில் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நாட்டு சக்கரை உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஸ்வீட் வந்து கம்மியாக வேணும்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க, அதிகமாக வேணும்னா அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் அதிகமாக ஸ்வீட் இருக்க மாதிரி தான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இது லைட்டாக மெல்ட் ஆகி வரும். அடுப்பு வந்து ஃபுல்லாக இருக்க வேண்டாம், மீடியம்லேயே இருக்கட்டும். கொஞ்சம் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து இந்த அளவுக்கு வந்து நல்லா மெல்ட் ஆகி தேங்காய் கூட சேர்ந்ததுக்கப்புறம் ஏலக்காய் பவுடர் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. இதில் வேணும் அப்படின்னா பொட்டுக்கடலை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கையில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயோ நெய்யோ தடவிட்டு அப்படியே வந்து இந்த மாவு இந்த அளவுக்கு வந்து ஒன்று சேர்த்து நல்லா ரவுண்ட் பண்ணி வச்சுருங்க, உருண்டையாக பண்ணி வச்சுருங்க. இப்போ இதில் ஒரு கையளவுக்கு பொட்டுக்கடலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நீங்கள் உங்களுக்கு எந்த அச்சு வேணுமோ அந்த அச்சில் வந்து லைட்டாக எண்ணெயோ நெய்யோ தடவிட்டு எப்பவும் போல் வந்து அரிசி மாவு வச்சு உள்ளே பூர்ணம் வச்சு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் வச்சு எடுத்துக்கலாம்.
நான் வந்து உள்ளே பூர்ணம் நிறையா வைக்கணும் அப்படிங்கிறக்காக நிறைய வச்சனால தான் வந்து லைட்டாக அங்கங்கே லீக் ஆகிருக்கு. இல்லைன்னா எப்பவும் போல் மேலே வெள்ளையாகவும் உள்ளே சூப்பராக இருக்கும். எனக்கு பூர்ணம் உள்ளே நிறைய வைக்கணுங்கிறக்காக அப்படி வச்சேன். இது வந்து ஒரு டிஃபனில் வந்து நான் கொஞ்சம் தேங்காய் மிக்சியில் போட்டு பல்ஸ் பண்ணி ஒரு வச்சுக்குவேன். அப்பப்போ பொரியலுக்கு சேர்த்துக்குவேன். ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருவேன் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு. அதுங்குள்ளே என் செல்லக்குட்டிங்களுக்கு ரெண்டு பேருக்கும் வந்து சண்டை வந்துடுச்சு. நீங்கள் இந்த ரெசிபிலாம் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.